Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஜோதிட எச்சரிக்கையான விஷயத்தை தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். சுழற்றி அடிக்கிற மாதிரி டிசம்பருடைய இறுதி நாளில் அமாவாசையானது வருது. டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கக்கிழமை மார்கழியுடைய 15ஆம் நாள் அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு தலையெழுத்து மாறும். அந்த தலையெழுத்து என்ன மாதிரியாக மாறும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி மார்கழி அமாவாசையுடைய சிறப்பையும் மார்கழி அமாவாசையில் செய்ய வேண்டிய செய்யக்கூடாத விஷயங்களும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக முதல்ல இதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மார்கழி அமாவாசையிலிருந்து சுழற்றி அடிக்கக்கூடிய அமாவாசையுடைய ஆட்டம் ஆரம்பமாகிறத உங்களுக்கு பார்க்கலாம். வாங்க ரிஷபராசிக்காரங்க, ஃபஸ்ட்டு உங்களுக்கு அமாவாசையில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வினை அமாவாசை நாள் என்று சொல்லலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரிய பகவான் தந்தை உறவுக்குரிய கிரகமாகவும் சந்திரன் தாய் தொடர்பான உறவிற்கு கிரகமாகவும் கருதப்படுறாங்க. அதனால தான் இந்த இரு கிரகங்களும் நேருக்கு நேர் சந்திக்கக்கூடிய நாளில் நீங்கள் முன்னோர்களை நினைத்து வழிபடுவதால் பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய அவர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது சொல்லப்படுது. அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபாட முடியாவிட்டாலும் முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் கண்டிப்பாக இறைக்க வேண்டும். அது ரொம்பவே இந்த நாளில் முக்கியம். தெய்வங்களை வழிபடுவதற்கு எத்தனையோ விரத நாட்கள் இருந்தாலும் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுடைய ஆசையை பெறுவதற்கு உரிய நாளாக அமாவாசை மட்டும் கருதப்படுது. மற்ற விரத நாட்களுக்கு எப்படி விதிமுறைகள் உள்ளதோ அதே போல் அமாவாசை நாளில் சில விஷயங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், சில விஷயங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் என்ற விதிமுறை உண்டு. மார்கழி அமாவாசை நாளில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், அவற்றையெல்லாம் தவிர்க்க வேண்டுவது என்னங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து ரிஷபராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மார்கழி அமாவாசையுடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. பக்தி செய்வதற்குரிய மிக உயர்வான மாதமாக கருதப்படுவது மார்கழி மாதம்தான். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதியும் சிறப்புக்குரியது. அதில் அமாவாசை, பௌர்ணமி போன்ற முக்கிய விரதம் மற்றும் வழிபாட்டு நாட்கள் மார்கழி மாதத்தில் கூடுதல் சிறப்பு பெறுது. பொதுவாக அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டுக்குரிய நாள் என்பது நம்மளுக்கு தெரியும். ஆனால் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனி சிறப்பு இருக்குது. இந்த ஆண்டு மார்கழி அமாவாசை இறுதியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அதுவுமா வருது.
மார்கழி அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு மட்டும் இல்லாமல் அகல மரணம் அல்லது துர்மரணம் அடைந்தவர்களுக்கு மார்கழி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் அந்த ஆத்மாக்கள் துன்பப்படாமல் வைகுண்ட பதவியும் அடையும் என்பது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் மார்கழி அமாவாசையில் இறந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்மளுடைய பல தலைமுறைக்கு இருக்கக்கூடிய பித்ருதோஷம் நீங்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் பித்ருதோஷம் நீங்குவதோடு வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, செல்வ வளம் ஆகியவை எல்லாமே அதிகரிக்கும். ஸோ மார்கழி அமாவாசை நாளில் தான் அனுமன் அவதார தினம் என்பதால் இந்த நாளில் தான தர்மங்கள் செய்தால் சனிதோஷம் உள்ளிட்ட அனைத்து கிரக தோஷங்களும் நீங்கும். ஜாதகத்தில் சந்திரனால் பாதிப்பு உள்ளவர்கள் மார்கழி அமாவாசை நாளில் நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லது. இந்த நாளில் விளக்கேற்றி வழிபாடு செய்யாமல் சிவபெருமானுக்கு கூட விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கும். இப்படி பல சிறப்புகள் மிகுந்த மார்கழி அமாவாசையில் உங்கள் ராசிக்காரங்க என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்க்க வேண்டும் என்பதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதை எல்லாமே தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியதை சொல்கிறேன். இந்த நாளில் நீங்கள் புனித நதிகளில் நீராட வேண்டும். இந்த நாளில் புனித நீராடினா கங்கையில் நீராடிய புண்ணிய பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த நாளில் அன்னதானம், அரிசி, காய்கறி போன்றவற்றை தானமாக வழங்க வேண்டும். இது ரொம்ப நல்லது. இறந்து போனவர்களுக்கு இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம், பிண்டதானம் ஆகியவை செய்யணும். அப்புறம் காகம், பசு போன்ற உயிரினங்களுக்கு இந்த நாளில் உணவளிக்கணும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை நினைத்து நீங்களே உங்கள் கையால் அன்னதானம் உள்ளிட்ட தான தர்மங்களை இந்த நாளில் செய்ய வேண்டும். அப்புறம் அரச மரத்தடியில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அது பிள்ளையாருக்கு யாருக்கு வேணாலும் இருக்கலாம். அப்படி செய்தீங்கன்னா சனிதோஷம் உள்ளிட்ட கிரகதோஷங்கள் விலகும். அப்புறம் இந்த நாளில் அஷ்டலட்சுமி வழிபாடு உள்ளிட்ட பெண் தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதை மேற்கொண்டீங்கன்னா செல்வ வளம் பெருகும், தடைகளானது விலகும். அப்புறம் இந்த நாளில் அனுமான வழிபாடு செய்யணும். இது ராகு, கேது, சனி போன்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். இதெல்லாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உங்கள் ராசிக்காரங்க இந்த நாளில் தவிர்க்க வேண்டியது சில விஷயம் இருக்குது. சுபகாரியங்கள் நடத்துவது, புதிய தொழில் துவங்குவது, புதிய முதலீடுகள் செய்வது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். வீட்டிற்கு தேவையான பூஜை பொருட்கள், தானியங்கள், மாவு பொருட்கள், எண்ணெய் போன்ற பொருட்கள் இந்த நாளில் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். துக்க காரியங்களை இந்த நாளில் கலந்து கொள்வது, இடுகாடு போன்ற வறட்சியான இடங்களுக்கு செல்வது, அசைவம் சாப்பிடுவது இதையும் இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். முன்னோர்களை நம்ம காண வீட்டிற்கு வரக்கூடிய நாள் என்பதனால வாசல் இந்த நாளை கோலம் போடக்கூடாது. சண்டையிடுவது, அமங்கலமான சொற்களை பேசுவது, கோபப்படுவது ஆகியவற்றை இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். இதெல்லாம் தவிர்க்க வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இதற்கேற்ப நடந்தீங்கன்னாவே இந்த மார்கழி அமாவாசை உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இப்போ தான் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஆட்டத்தை வந்து சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சுக்கிரனை அதிபதியாக கொண்ட உங்கள் ராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மனதை தெம்பாக வைத்து கொண்டாலே எதையும் எதிர்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுது. உங்கள சிலருக்கு தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதில் உருவாகக்கூடியது உங்களுக்கு கொஞ்சம் கவலையை அளிக்கும். இதனால் உங்களுடைய செயல்களில் குறிப்பிட்ட காலம் வந்து கொஞ்சம் முடிக்க இயலாமல் போகும். ஸோ இந்த டைம் தான் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இன்னும் எப்படியெல்லாம் இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ரிஷபராசி கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகமாக எதுவுமே நடக்காது. லாபம் குறையாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் நிறைய முதலீடு செய்கிறத அவாய்ட் பண்ணும். புதிய ஆர்டர்கள் எதையும் முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது நிறைய தாமதப்படும். புதிய ஆர்டர் கிடைக்கிறதுக்கு தாமதப்படும் போது அந்த நேரத்தில் உங்களுக்கு டென்ஷன் அதிகமாகும். அதனால் புதிய ஆர்டரில் கவனம் செலுத்தாதீங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியது இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னடா இப்படியெல்லாம் எச்சரிக்கையே சொல்கிறியே, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்லாம் வந்து நினைக்க வேண்டாம். உங்களுக்கு கொஞ்ச நாள் வந்து இந்த அமாவாசையிலிருந்து கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கவனமாக பொறுமையாக இருங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எல்லாம் சரியாகும். இது கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களால் எதையும் வெளிக்காட்டாமல் உங்களோடு இன்முகம் கொடுத்து பேசுவாங்க. இந்த மாதிரியான டைமில் குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைகளுக்கு வந்து நிறைய மதிப்பு கிடைக்கும். அதனால் இதை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்களை குடும்பத்தில் வந்து சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த வருத்தங்கள் நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக அக்கறை வந்து நீங்கள் காட்டணும். அக்கம் பக்கத்தினரிடம் அனுசரித்து செல்லணும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த மாதிரி கவனமாக செயல்படணும். அப்படி நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்கன்னா பல இழப்புகள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்காரங்க இந்த அமாவாசையிலிருந்து கவனமாக நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் ரிஷபராசி மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு சாமர்த்தியமான பேச்சு உங்ககிட்ட இருக்கணும். அந்த சாமர்த்தியமான பேச்சின் மூலியமாக தான் காரியம் உங்களுக்கு வெற்றி ஈஸியாக கிடைக்கும். அதே சமயம் மற்றவர் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கணும். இல்லைனா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அப்புறம் சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். சொத்து தொடர்பான விஷயங்களில் கவனமாக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இழப்பு ஏற்படும். எதிலும் ஒன்றுக்கு பல முறை யோசித்து கூடுதல் கவனத்தோடு எதையும் அணுகணும். அப்போ தான் வெற்றிக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவு எதையும் வந்து அணுகாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு உங்கள் கூட எல்லாத்தையுமே வந்து பொறுமையாக எண்ணங்களை வைத்துக்கொள்வது அவசியம். இது மிருகசீரியத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலிருந்து இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ரிஷப ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க நட்சத்திரத்துக்கேற்ப. ஸோ நட்சத்திரத்துக்கேற்ப தெரிஞ்சிருப்பீங்களா, இதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் ரிஷப ராசிக்காரங்க இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு இதே போல் புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.